ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். நீங்களும் நன்றிகளை செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே கலிகூறு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். சிறுமை பெற்றிருக்கிற, சிறுமையை அடைந்து கொண்டிருக்கிற, சிறுமையை கண்டு கொண்டிருக்கிற, ஏழ்மைக்குள்ளாக இருக்கிற, வறட்சிக்குள்ளாக இருக்கிற, தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிற, பல போராட்டங்களை சந்தித்து கொண்டு இயேசுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி எது எப்படி வந்தாலும் எது எது நடந்தாலும் இயேசு எனக்கு ஜீவன் அப்படி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு இந்த சிறுமையிலும் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உனக்கு நான் ஆறுதல் மாத்திரமல்ல இரக்கம் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் உனக்காக இறங்கி கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் சகாயம் செய்ய உனக்கு இறங்குவார், அற்புதத்தை செய்ய இறங்குவார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய சிறுமையை மாற்ற அவர் இறங்கி வருகிறார். சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடைய ஜனங்கள் மேல் இரக்கமாயிருப்பாராம். நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ கர்த்தருடைய மகன், ஆகையால் உனக்கு இறங்குகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை அண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாக்கியவான் பாக்கியவதிகள். அப்படிப்பட்ட தம்முடைய ஜனத்தின் மேல் அவர் ஒரு தாய் உள்ளத்தை போல, அதுக்கு மேலாக, தாய்க்கு மேலாக, தகப்பனுக்கு மேலாக உனக்காகவும் எனக்காகவும் இரக்கம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இன்றைக்கு உன் சிறுமையிலே தேவன் அற்புதத்தை செய்ய போதுமானவராய் இருக்கிறார். நீ கலங்கி கொண்டிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம், ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் அந்த கூக்குரலையும் அந்த அழுகையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். ஆகையால் தான் இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ என் ஜனம், நீ சிறுமைப்பட்டிருக்கிற, உனக்காக நான் இறங்குவேன்.
உனக்காக நான் இரக்கம் செய்வேன். கர்த்தர் நான் மாறாதவர் என்று சொல்லுகிறார். பயப்பட வேண்டாம். ஆறுதலின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இரக்கம் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆறுதல் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த இயேசு போதுமானவராய் இருக்கிறார். பயப்பட வேண்டாம். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீ இறங்கி எங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவர். இரக்கம் பாராட்டுகிறதுலே நீர் பெரியவர் ஆண்டவரே. எங்களுக்காக இரக்கம் பாராட்டு, எங்கள் சிறுமையை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற சிறுமை மாறட்டும், மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா ஏழ்மைகள், எல்லா விதமான ஆண்டவரே பஞ்சங்கள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. விடுதலையோடு கூட கர்த்தர் நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் எனக்கு இறங்கினார் என்று சொல்லி சாட்சியை கர்த்தர் ஆண்டவரே பிள்ளைகள் சொல்லத்தக்கதாய் நீர் சாட்சியை உண்டாக்குவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலுடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் இரக்கம் இறங்கட்டும் ஐயா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாத நாளில் கொடுக்கிறேன் விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஃபோன் மூலியமோ அல்லது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மெசேஜ் மூலியமாக கொடுக்கிற அத்தனை விண்ணப்பங்களுக்கு பதில் தாங்க அப்பா. நீங்க அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் சொன்னால் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.